உயர்நீதிமன்ற உரிமையை பெற்றும் செயல்படுத்த வேண்டும் என்று கொண்டு போய் நின்றாலும் நமக்கு கிடைப்பதில்லை. நமது வழிபாட்டில் தமிழும் இல்லை, தமிழரும் இல்லை. சட்டப்படி போராடி போய் நின்றாலும் சமயத்தில் நமக்கு இல்லை இடம். பிறகு என்ன செய்வது? ஆளும் ஆளுமை நமக்கான ஆளுமை இல்லை. எனவே நமக்கு இல்லை உரிமை. இதற்கு மேல் நாம் தமிழர் ஆட்சி அமைவதை தவிர சமய சமுதாய உரிமையை எந்த வகையிலும் பெறவே முடியாது என்ற ஒரே ஒரு காரணத்தினால் அனைவரும் நாம் தமிழர் ஆட்சியை வரவேற்போம். சமயத்தவர்களும் சமுதாயத்தவர்களும் அனைவருமாக நாம் தமிழர் ஆட்சியை அமைத்து நம் உரிமையை வெல்வோம், நாம் தமிழராய் ஆள்வோம் என்பதை கூறி அனைத்து நாம் தமிழர் உறவுகளையும் தமிழ்நாடு முழுவதும் ஆதரித்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற செய்வோம். அதுவே நம் தமிழினத்தின் விடுதலை என்பதை மேட்டூர் தாத்தா முனீஸ்வரன் மீது ஆணையிட்டு கூறி அறிவிக்கின்றேன். நாம் தமிழனாயிருந்த ஒரே ஒரு காரணத்தினால் வீரப்பன் காவிரி கரையில் உறங்குகிறார், எதிரிகளால் வீழ்த்தப்பட்டு. ஆனால் ஆளுமை பெற்ற ஒரே ஒரு காரணத்தினால் அந்நிய வழி தாய்மொழி இனத்தினர் சென்னை கடற்கரை ஓரத்திலே ஓங்காரமாய் சமாதி கொண்டு ஆளுகின்றார்கள். இதை கருத்தில் கொள்வோம். அவர்கள் நம் தாய் தமிழ் உறவல்ல. நம் தமிழர்களை திராவிட அரசு என்ற ஒரு போர்வையில் நமது தமிழுக்கும் தமிழருக்குமான உரிமைகளை வீழ்த்தியவர்களே என்பதை தெரிந்து கொண்டு அனைவருக்குமான விடுதலை வேண்டும், நம் உரிமையை மீட்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி நாம் தமிழர் ஆட்சி அமைக்க வேண்டும். இல்லையே தனக்குத்தானே தற்கொலை செய்து கொண்டு வீழ்வதற்கு சமமான ஒரு நிலையைத்தான் நீங்கள் அடைவீர்கள் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நாம் தமிழர் வெல்லட்டும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.